அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. சிந்தைக்குள் ஐயனை பதிப்போம், சிந்தைக்குள் ஐயனை பதிப்போம், அந்த சிங்காரனை தினமும் துதிப்போம், அந்த சிங்காரனை தினமும் துதிப்போம், அந்த சிங்காரனை தினமும் துதிப்போம். சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. சிந்தனையை தெளிவாக வைத்து அந்த சீலனுக்கு மாலை அணிவித்து, சிந்தனையை தெளிவாக வைத்து அந்த சீலனுக்கு மாலை அணிவித்து, மந்திரத்தை பக்தியுடன் ஜெபித்து, மந்திரத்தை பக்தியுடன் ஜெபித்து, மண்டல நோன்பு மேற்கொள்வோம், மண்டல நோன்பு மேற்கொள்வோம். சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. தந்திர மகிஷியை சமர் புரிந்து தகையுடன் அடியவர்க்கு படியளந்த, தந்திர மகிஷியை சமர் புரிந்து தகையுடன் அடியவர்க்கு படியளந்த, சுந்தரனை காண இருமுடி சுமந்து, சுந்தரனை காண இருமுடி சுமந்து, சுகமாய் பம்பையாற்றில் குளித்தெழுந்து, சுகமாக பம்பையாற்றில் குளித்தெழுந்து, சந்தோஷமாய் புதர் வனம் கடந்து, சந்தோஷமாய் புதர் வனம் கடந்து, சாஸ்தாவே உன் சபரிமலைக்கு வந்து, சாஸ்தாவே உன் சபரிமலையடைந்து, பந்தள வேந்தனை நாள் மனம் நிறைந்து, பந்தள வேந்தனும் நாள் மனம் நிறைந்து, 18 படி ஏறி உனை பணிந்தோம், 18 படி ஏறி உனை பணிந்தோம். சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. சிந்தைக்குள் ஐயனை பதிப்போம், சிந்தைக்குள் ஐயனை பதிப்போம், அந்த சிங்காரனை தினமும் துதிப்போம், அந்த சிங்காரனை தினமும் துதிப்போம். சந்தனம் ஜவ்வாது பூசி திகழ்கிறார் சபரிமலையில் ஒளி வீசி. நன்றி, வணக்கம்.